திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் எந்த ஒரு பிரச்சாரமும் செய்யாமல் போட்டியிட்ட சுயேட்சை வேட்பாளர் தேர்தலில் 14,896 வாக்குகள் பெற்றிருப்பது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தம் 35 வேட்பாளர்கள் போட்டியிட்ட நிலையில் இந்தியா கூட்டணியில் போட்டியிட்ட மதிமுக வேட்பாளர் துரை வைகோ மகத்தான வெற்றி பெற்றார். இதனிடையே புதுக்கோட்டை சின்னப்பா நகர் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் என்ற டிப்ளமா படித்த இளைஞர் தேர்தலில் பிஸ்கட் சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டார். எந்த ஒரு செலவும் செய்யாமலும் பிரச்சாரத்தில் ஈடுபடாமல் இருந்த நிலையில் செல்வராஜ் 14,896 வாக்குகள் பெற்று பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார்.
நான் வந்து இப்போ பிஸ்கட் சின்னத்தில் நின்று இப்போ 14,000 ஓட்டு வாங்கியிருக்கேன் சுயேட்சையாக நின்று. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஏன் இதில் நின்னேன்னா முக்கிய காரணம் என்னென்னாக்கா, புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியிலேருந்து இப்போ புதுக்கோட்டை இன்னைக்கு 15 வருஷமாச்சு. அதை மீட்டெடுக்குங்கிற ஒரு இதோட நான் இருந்தேன். இப்போ நான் எதிர்பார்க்கல இவ்வளோ ஓட்டு வரும்ன்ட்டு. நிறைய என்னால் ஓட்டு போய் நிறைய இடத்துல கேட்க முடியல. என்னால் தெரிஞ்ச நண்பர்களுக்கு தொலைபேசியில் நான் பேசினது மட்டும்தான். என்னால் இறங்கி என்னால் யார்ட்டையும் பேச முடியல. இது கிடைக்கிறதுல எனக்கு திருப்பி அடுத்த வாட்டி நிற்கிறப்ப எனக்கு புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி மீட்டெடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.